விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க.
ரோட்டில எல்லாம் மேடு போல ரொம்ப இருக்கு. ஏத்தி விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க. எனக்கு பின்னே எனக்கு பின்னே நீங்க வர வேணும். பலமாக தள்ளாதீங்க, ஒரு கால போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க.
வாழ முத்து முத்து ரொட்டு மேல ஒரு காலமா நல்லா பொண்ணு ஏறிய வராங்க. ஓரமா ஓரமா மணி வண்டி வருது. நமக்கு மொழி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு
நமக்கு மொழி நான் தான் கண்டு வருவேன்.
லாரிகள் எல்லாம் சைடு போட்டு வருவேன். ஏனையும் மலையும் விட்டு வருவேன். ஏன் ரோட்டு மேல அவரை புடிச்சு ஒதுங்க சொல்லு.
நிக்கிறாரு நிக்கிறாரு, ஒதுக்கிங்க ஒதுக்கிங்க.
புண்ணாக்கு வகை பட்டாணி இன்னமும் தானேங்கோ. ஓரமோ ஓரமோ முத்துமணி வடி வருது. ஏ ருக்குமணிய பின்னாடி முன்னாடி வச்சு அக்கால முன்னாடி. இது வேற கலந்துக்குதுடா, சும்மா இரு. உட்காரு. எந்திரிச்சா மட்டுமே தெரிய போதா? அப்ப நல்லா இருக்கீங்களா நீங்களா? நான் எங்கடா நல்லா இருக்கிறேன். கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆகுது. வயிற்றுல ஒரு புழுலும் இல்லை, ஒரு பூச்சியும் இல்லை. தெரியாம ஒரு கபடி விளையாடுறவனை கல்யாணம் பண்ணிவிட்டேன். நல்லா விளையாடுவான்னு தான் பார்த்தேன். எங்கேயும் அவன் விளையாண்டேன். 3 மாசமா கபடி கபடின்னு வர்றேன், இப்படி தொடுறேன் போயிடுறேன். எனக்கே ஒரு நாளைக்கு ஏறி டேஸ் அடிப்பான்னு பார்க்குறேன், அவனை அடிச்ச வாடு இல்லை. நானாச்சும் ரைடு வரண்டான்னே வேணான்ட்டேன். சரி நீனாச்சும் வாடா வந்து நடுவில் இருக்க ஒரு போனஸ் கொண்டுனாச்சும் தொட்டுட்டு போடான்னு அவன் லாபியில காலை வச்சு ஆள் அவுட் ஆயிட்டான்டா. அப்புறம் அவனை டைவர்ஸ் பண்ணி அப்புறம் ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணி அந்த ஆள் என்னைய கொல்ல பார்த்துட்டேன். 2 பேரும் ஒன்னா படுத்திருந்தோம். கொத்தனார் கடவு வந்திருக்கும் போல இருக்கு, கட்டட வேலை பார்க்குற மாதிரியே. அவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சாந்து சட்டியை தூக்கிட்டான். கருணையோட இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போறேன்ட்டு நான் வேற ஒரு சைஸா படுத்து கிடந்தேன். இவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சலுப்புல அப்பி விட்டு வேப்பு கட்டையில தேய்ச்சி விட்டு திம்முசு கட்டையில 2 இருக்கு இருக்கிறேன். வாய் வழியா சிமெண்ட் வெளியில வந்து விழுந்துருது. அப்புறம் அவனே டைவர்ஸ் பண்ணி வீட்டுல சும்மா தான் இருந்தேன். அப்புறம் எங்க அப்பா தான் சொன்னாரு, கன்னி பொண்ணு தனியா இருக்கக்கூடாது, இன்னும் கண்ணு வெளியெல்லாம் கப்பு கலடெல்லாம் கோன் பண்றதெல்லாம் மாத்தாம கிடக்கு, ஆமா உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன் அப்படின்னாரு. யாருப்பா அந்த மாப்பிள்ளைன்னு? அவன் பாம்பாட்டியாம்டா.
இந்த பாம்பை வச்சு வித்தேன் பல அவன் இவன் எப்படிப்பா என்னைய காப்பாத்துவேன் அப்படின்னு. அவன் பாம்பாட்டியாவது உன்னைய காப்பாத்திருவேன் அப்படின்னாரு. அவனை கல்யாணம் பண்ணி ஒரு மாசம் ஆகுதுடா. அவன் பாம்பை கூட கண்ணில் காமிக்கல. நானே வெக்கத்தை விட்டு கேட்டேன், நல்லா இருக்கு இந்த பாம்பனாச்சும் காமிடா பாத்துக்கிறேன்னு. அவன் சொன்னேன், ஏன் பாம்பு சும்மா கிளம்பாது, மகுடியை வச்சு ஊதுனாத்தான் கிளம்புட்டேன். நானு விடிய விடிய வாயை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறேன். அவன் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லல. அப்புறம் பார்த்தேன், காலைல மளிகை கடை திறந்துருந்துச்சு. 20 ரூபாய்க்கு கட்டி சூட வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முனியில வச்சு நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டேன். பாம்பும் க்ளோஸு, பாப்பாட்டியும் க்ளோஸு. கிளம்பாத பாம்பை வச்சுக்கிட்டு என்ன மச்சிருக்கு உசுரோட இருக்கேன், டேயில் சாக வேண்டியா வேண்டாம். இனிமேல் ஆளுக்கு ஒரு கட்டி சூடத்தை வாங்கி வச்சுக்கோங்க. நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டு போறதுக்கு சாமியை கும்பிட்டு. அடியே.